இது வந்து கல்சட்டி. கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில், தென்னிந்தியாவில் ரொம்ப காலமாக பழக்கத்தில் இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசர்கள் காலத்திலிருந்து கூட பழக்கத்தில் இருந்தது தான். அது மட்டும் இல்லை, இந்த கல்ச்சட்டில் மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 நோய்களை குணப்படுத்தக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. இந்த கல் என்னன்னா, நம்ம வந்து நிறைய கல்லில் வந்து பல வகைகள் இருக்குது. கிரானைட் இருக்குது, இது மாதிரி பல கல்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கருங்கல்லும் மாவுக்கல்லும் கலந்த மாதிரி ஒரு தன்மை கொண்ட இந்த கல். இது சீசனிங் பண்ணி தான் யூஸ் பண்ணோம். கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் இந்த பொருளை வந்து பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கடாய், இந்த டைப் கடாயில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வடை சுடலாம். எல்லாமே கடாயில் என்னென்ன செய்கிறீங்களோ அது அத்தனையும் இந்த கடாயில் செய்யலாம். இந்த கடாய் அதுக்கு தான். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்யறதுக்கு, சாப்பாடு செய்யறது இந்த சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சைஸ் மட்டும் தான் இல்லை, இந்த சைஸ்ல பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சைஸ் வரும், இப்படி ஒரு சைஸ் வரும், இதில் சின்ன சைஸ் வரும். உங்களுக்கு அளவு கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் இருக்கும். இது ஒன்லி சமையலுக்காக மட்டும் இல்லை. பழைய சாதத்தை நீங்கள் இதில் ஊற்றி ஊற வச்சுட்டீங்கன்னா 2 நாள் ஆனாலும் கெடாது. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். அது நீங்கள் அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும், வாயில சொன்னால் புரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குழி பணியார சட்டி. இந்த குழி பணியார சட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நிறைய பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான்ஸ்டிக்கில் வருது, இரும்புல வருது, கேஸ்ட் அயனில் வருது, எல்லா ஐட்டத்திலும். இப்போ இரும்புலையும் கேஸ்ட் அயன்ல நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது தான். ஆனால் நான்ஸ்டிக்கில் சமைச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்
ஓ, உணவோட
இதை உணவோட சேர்ந்து போகும்போது நமக்கு அல்சர் மெயினான.
இது தோசை தவா மாதிரி யூஸ் பண்ணலாம்ல சார்? தோசை தவா தான். தோசை தவா.
அது அப்படி ரேட்டு திருப்பி திருப்பி பண்ணுங்க.
இது கடாய் டைப்.
பெரிய சைஸ்ல இது.
ஒவ்வொன்றும் ஒரு ரேட் இருக்குங்க. அதாவது அதே டைப்பு, அதே டைப் தான்.
சின்ன சைஸ்.
இதுக்கு அதுக்கும் ரேட்டு அது எடுங்க.
சைஸ்.
சைஸ் ஏதாவது இதே சைஸில் ரேட்டு கூடவும் வரும். என்ன காரணம்னா வெயிட்டு.
ம். ம். ஓ.
ஏன்னா அது என்ன பண்ணியிருப்பாங்க, வேற கல் இருக்கும், கொஞ்சம் கனத்தை பாருங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா வெயிட்டு,
ம்.
இந்த கல் வேற.
ஓ, கல்லுக்கும் இருக்கு ரேட்டு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இந்த கல் கொஞ்சம் ஒர்க் ஈஸியாக வரும், இந்த கல்லில் ஈஸியாக வராது.
ம்.
அது மாதிரி கல்லுக்கு ஏற்ற மாதிரி தான் கணக்கு வரும்.
சரி சரி.
அந்த கடாய் டைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்காது. நாங்கள் ஸ்பெஷலாக நான் கேட்டு வாங்கியிருக்கோம்.
ம், நல்லா பெருசாக இருக்கு.
ஆமாம், 2 கிலோ.
இது எவ்வளோ சார் ரேட்டு?
ஆ?
ரேட்டு?
அது பின்னாடி இருக்கும். வெயிட்டாக தான் இருக்கும். அது கமர்ஷியல் யூஸ்க்காக வர்றது. செட்டிநாடு ஹோட்டல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இடத்துல வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்காக நம்ம கொடுக்குறது. இந்த வந்து உங்களுக்கு இது வந்து தயிர் ஜாடி. இது வந்து தயிர் ஜாடி. இதில் வந்து சைஸ் வந்து பெருசு பெருசாக இருக்குது. பவுல் சைஸ்லேயும் வரும். இந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் உருண்டையாக கூட சொம்பு மாதிரி கூட வரும். அந்த பழைய காலத்து சொம்பு மாதிரி கூட இருக்கும். இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் நிறைய இந்த மாதிரி பொருட்கள், சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் மக்கள் வந்து அந்த காலத்துல பயன்படுத்திருக்காங்க. இது இதுலேயே மூடி எல்லாமே சீசனிங் பண்ணி, இது நீங்கள் சீசனிங் பண்ண விட வேணாம். ஆயில் போட்டு இது பண்ணிவிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு சீசனிங் மெத்தடில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தயிர் அல்லது ஊறுகாய், உப்பு ஊறுகாய், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
உப்பு ஊறுகாய்,
நம்ம மற்ற இதெல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் குழம்பு நீங்கள் இதில் ஊற்றி வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே 2 நாள் வேணாலும் அப்படியே இருக்கும்.
கெடாது.
கெடாது. இந்த இது வராது, ஸ்மெல் வராது. திருப்பி எடுத்து நீங்கள் அப்படியே சூடு பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நிறைய பிளாஸ்டிக்கில் பல பொருட்களில் வருது. ஆனால் இது லைஃப் கூட மாதிரி வராது. என்ன கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். நான் சொல்கிறது மண் சட்டி இல்லை. மண் சட்டினா லைட்டாக போட்டால் உடஞ்சிரும். இது உடையாது அவ்வளோ சீக்கிரத்தில். சீசனிங்லாம் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. இருந்தாலும் ஒரு ரொம்ப இப்படி பொத்துன்னு போட்டால் கண்டிப்பாக உடையும். இப்போ குழி பணியாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
சின்ன சைஸ். இல்லை, டீப்பாக இருக்கு.
அதில் டீப் இருக்குது, பெரிய குழி இருக்குது, சின்ன குழி இருக்குது. பெருசு. இது கமர்ஷியல் யூஸ் பண்ணலாம். இது இதை விட சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசு அது.